எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரே ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிணத்துக்கடவு லொக்கேஷனில் வந்திருக்குங்க. கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து மேற்கு சைடு வந்தால் நம்ம இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. பொள்ளாச்சியிலேருந்து உங்களுக்கு ரொம்பவே பக்கமாகவும் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் கண்ணு மரத்தோப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்திருக்கு. ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனால், மண்ணு தடத்தில் போனால், அதுவும் உங்களுக்கு ஒரு 20 அடி தடத்தில் நம்ம போனோம்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாங்க. பக்கத்தில் கழுத்து சாலைகள் நிறைய இருக்குங்க. வீடுகள் எல்லாமே நமக்கு நிறைய இருக்கு. ப்ராப்பர்ட்டி நல்லா இருக்கும். அருமையான செம்மண். Pollachi to Coimbatore main road, அதுவும் முள்ளப்பாடி, கோவில்பாளையம், தாமரைக்குளம் ஏரியால மேற்கு சைடுல நல்லா இருக்குங்க. தண்ணி வசதி ஆகட்டும், இல்ல மண்ணோட கலர் ஆகட்டும், நல்ல விவசாயம் பண்ணலாங்க. விவசாயம் பண்றதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டி. தென்னை மரத்துக்குள்ள ப்ராப்ளமே இருக்காதுங்க. எந்த ஒரு நோயும் இல்லாம நமக்கு நல்லா செழிப்பாவே இருக்குங்க. அருமையான லொகேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து ஒரே ஒரு போர் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து சர்வீஸ் வாங்கிக்கணும். ஓகேங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வந்து சர்வீஸ் தனியாக வாங்குற வரைக்கும் தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து நீங்க லேண்டு வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி போர் போகிற வரைக்கும் ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கு பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் வாங்கி தண்ணி நம்ம போர் போட்டோம்னா கண்டிப்பாக தண்ணி வந்துடும். பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து மேற்கு சைடு தண்ணிக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்காது. போர் போட்டால் கண்டிப்பாக எப்படியும் உங்களுக்கு ஒரு 500 அடி 600 அடி தண்ணி வந்துடுங்க. ஸோ தண்ணிக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஒரு அருமையான லொக்கேஷனில் வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து என்ன ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்கன்னா ஓனரு ஒரு ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 80 லட்ச ரூபா சொல்லும் விலை. நம்ம அதுலேருந்து குறைச்சி அனுசரித்து பேசிக்கலாங்க. லேண்டு வந்து நீங்கள் நேரில் பார்க்கலாம். நேரில் பார்க்கும்போது லேண்டை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஓனர்கிட்ட பேசி கொடுக்கலாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம வேறு ப்ராப்பர்ட்டி காமிக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி சூட்டபிளோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் ரெக்கமெண்ட் சொல்லிட்டு நம்ம நீட்டாக வாங்கி கொடுக்கலாங்க. காப்புகள் பார்த்துட்டிங்கன்னா நல்ல காப்பு தான். உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்காது. காப்பு நீட்டாக தான் இருக்குங்க. லேண்டு சூப்பராக இருக்கும். வாங்கி ஃபென்சிங் போடணும், சர்வீஸ் வாங்கணும், அதுதான் நம்ம அதோட எல்லாமே நமக்கு இருக்குது. லேண்டை நீங்கள் யோசிக்காமல் பர்ச்சேஸ் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம சேனலை கண்டக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுக்கலாம்.